வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போவுமே நம்ம மோட்டிவேஷனல் ஸ்டோரி போடுவோம். ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி வீடியோ போடணும்னு நினச்சேன். அதாவது நம்ம குட்டி சொர்ணாக்கான்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி தான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். நானுமே கொஞ்ச நாளாக பார்த்துட்ருக்கேன். ஸோ நல்ல ஒரு கண்டென்ட், உண்மையிலேயே அந்த கண்டென்ட்டாகவே மாறி ஒவ்வொன்றும் வந்து நல்லாவே சூப்பராக வந்து நல்லா ஆக்டிங் பண்ணி பேசுகிறாங்க, நடிக்கிறாங்க. நானுமே பார்த்து உண்மையாகவே இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர அளவுக்கு அவங்க வந்து நடிக்கிறாங்க. ஸோ வந்து கண் வளைகாப்பு போட்ட மாதிரி வீடியோ, அப்புறம் அவங்க கன்சீவாக இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி ரெடி பண்ணி அப்படி நானே உண்மையாக இருக்குமோ பொய்யா இருக்குமோ அப்படிங்கிற டவுட் வராத அளவுக்கு வர்ற அளவுக்கு அவங்க வந்து உண்மையிலேயே வந்து வராத அளவுக்கு உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நம்புகிற அளவுக்கு அவங்க ஆக்டிங் சூப்பராக பண்ணுறாங்க. ஒரு கண்டென்ட் எடுத்து ஸோ நல்லா பண்ணுறாங்க ஆக்டிங். அவங்க அம்மாவுமே கூட சேர்ந்து சூப்பராக பண்ணுறாங்க. கூடி கூட இருக்கிறவங்களுமே நல்லாவே பண்ணுறாங்க. பார்க்கவும் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது வீடியோ பார்க்க. அவங்க கன்சீவாக இருக்காங்க, அதுக்குன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து அதை வந்து ரெடி பண்ணி சூப்பராக வந்து இப்போ பண்ணுறாங்க. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க அன்றைக்கி எல்லாமே எல்லாருக்குமே இந்த குட்டி சொர்ணாக்குடைய வீடியோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, வாய்ப்பு இருக்கலாம். ஸோ அதான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ கன்சீவாக இருக்கிற மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க வந்து டெலிவரிக்கு வந்து கொடி சுற்றி இருக்கிற மாதிரியும், குழந்தைங்க வந்து ஸோ அம்மா வந்து ஃபீல் பண்ணுற மாதிரியும், அவங்களும் ஃபீல் பண்ணுற மாதிரியும், குட்டி சொர்ணாக்கா அவங்களும் ஸோ நல்லாவே வந்து சூப்பராக ரெண்டு பேருமே வந்து நல்லாவே ப்ரிப்பேர் ஆக்டிங்ஸ்லாம் பண்ணுறாங்க, நடிக்கிறாங்க. நானுமே இப்போ கொஞ்ச நாளாக தொடர்ந்து வந்து முன்னமே பார்க்க மாட்டேன். ஸோ இப்போ கொஞ்ச நாளாக பார்த்துட்ருக்கேன். ஸோ நல்லாவே பண்ணுறாங்க, அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்கிற மாதிரி, அப்புறம் ஒரு குழந்தை பிறக்கிற மாதிரி. ஸோ அந்த குழந்தைய வந்து இப்போ எப்படி நம்ம உண்மையாக குழந்த கன்சீவாக இருந்து வளைகாப்பு போட்டு ஒரு குழந்தை பிறந்து நம்ம எப்படி வந்து ந நடந்துப்போமோ அதே மாதிரி ஒரிஜினலாகவே அந்த மாதிரி அவங்க அம்மா வந்து சூப்பராக வந்து நல்லா பண்ணுறாங்க. குழந்தை பிறந்த மாதிரி அதை எல்லாருக்கிட்டையும் காமிக்கிற மாதிரியும், ஸோ உண்மையாக ரியல் ரியலாக இருக்கிற மாதிரி வந்து நல்லா ஆக்டிங் பண்ணுறாங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து சொந்த பந்தங்கள்லாம் வந்து பார்க்குற மாதிரியும், ஸோ அவங்களுக்கு வந்து டெலிவரிக்கு இவ்வளோ அமௌண்ட் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும், ஸோ அவங்க எடுத்து கொஞ்சிற விதமும், அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போகிற விதம், ஆரத்தி எடுக்கிறது, தொட்டில் போடுறது, பேசுகிற விதங்கள், ஸோ எல்லாமே நல்லாயிருக்கு. நானுமே பார்த்தேன். ஸோ அந்த வீடியோ எப்படி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் உங்கள்கிட்ட. ஸோ அவங்க குழந்தைய கையில் வச்சுருக்காங்க, குழந்தை பிறந்து. ஸோ அவங்க வந்து குழந்தைய கொஞ்சுறாங்க, உண்மையாகவே அப்படி கொஞ்சுற மாதிரி இது பண்ணுறாங்க. சரி, யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா என்னுடைய கமெண்டில் வந்து கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க டெலிவரிக்கு இவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத அவங்க பேசுகிற விதங்கள் ஆகட்டும், ஒரு லட்ச ரூபா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சொல்கிற விதங்கள் ஆகட்டும், ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குது.
நான் உண்மையிலே அம்மா சூப்பர் நல்லாவே பண்ணுறாங்க. நல்லா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. வீடா போட்டது போட்டது மாதிரியே கிடக்கு, அப்படியே ரியலாகவே அப்படியே போட்டது ஒன்றுமே ஒதுங்க வைக்கல அப்படின்னு பேசுகிற விதங்கள் ஆகட்டும், அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போய் ஆரத்தி எடுத்து ஸோ அவங்களுக்கு தொட்டில் கட்டி அதை வந்து தொட்டில் போட இடம் இல்லை அப்படின்னு சொல்கிற பேசுகிற விதமாகட்டும், அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து நல்லாயிருக்கு வீடியோ. ஸோ ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். இந்த பதிவு புதுசாக போட்டிருக்கேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம்.